வணக்கம், இது தமிழ் லங்காவின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுக்கிடையில் சந்திப்பு. பாடசாலை நேரம் நீடிக்கப்பட்டது ஏன்? பிரதமர் விளக்கம். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் எந்தவித திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை. அமெரிக்காவில் இருந்து எரிபொருள் கொள்முதல் தீர்மானம். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னை மருத்துவமனையில் அனுமதி. மும்பையில் பரபரப்பு. ஓடுபாதையை விட்டு விலகிய ஏர் இந்திய விமானம். இனி தொடர்வது விரிவான செய்திகள். சர்வதேச நாணய நிதியம் மற்றும் இலங்கைக்கு இடையிலான நீடிக்கப்பட்ட கடன் வசதி தொடர்பான எதிர்கால முன்னெடுப்புகள் குறித்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தின் பிரதிநிதிகளுக்கிடையில் இன்று காலை ஜனாதிபதி அலுவலகத்தில் கலந்துரையாடல் நடைபெற்றது. தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் இலங்கை பொருளாதார ஸ்திரத்தன்மை ஏற்பட்டுள்ளதால் அந்த வலுவான அடித்தளத்தில் பொருளாதார வளர்ச்சியை அடைவதன் மூலமும் புதிய பொருளாதார வாய்ப்புகளை பெறுவதன் மூலமும் இலங்கையை சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு செல்லும் திட்டம் துரிதப்படுத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இலங்கை எதிர்நோக்கும் தற்போதைய பொருளாதார சவால்கள் குறித்து சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளுக்கு விளக்கிய ஜனாதிபதி அந்த சவால்களுக்கு மத்தியிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தில் நாட்டு மக்களுக்கு தேவையான நிவாரணங்களை வழங்க வேண்டியதன் அவசியத்தையும் நினைவு கூர்ந்தார். நாட்டில் முதலீட்டுக்கு ஏற்ற சூழலை உருவாக்குவதன் மூலம் முதலீட்டாளர்களை ஈர்க்கும் வகையில் சுங்கவரி சலுகைகள் உள்ளிட்ட வசதிகளை வழங்குவது குறித்தும் இதன் பொழுது கலந்துரையாடப்பட்டது. இலங்கை பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மை மற்றும் தொடர்ச்சியை பேணுவதற்கு சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவு இலங்கைக்கு தொடர்ந்து கிடைக்கும் என ஜனாதிபதி நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். புதிய கல்வி சீர்திருத்தங்களின் கீழ் பாடசாலை நேரம் முப்பது நிமிடங்கள் நீடிக்கப்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சர் பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். தொலைக்காட்சி நேர்காணலின் போது பேசிய பிரதமர் அமரசூரிய ஒரு பாடத்தின் காலம் நாற்பத்தைந்து நிமிடங்களாக நீடிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பாடம் அல்லது பாடப்பகுதிகள் அவசரமின்றி கற்பிக்கப்படுவதை உறுதி செய்வது இதன் நோக்கமாகும். குழு ஆராய்ச்சி மற்றும் விளக்க காட்சிகள் போன்ற பல நடைமுறை செயற்பாடுகளை நாங்கள் சேர்த்துள்ளோம். மாணவர்களுக்கு கற்பிக்க ஆசிரியருக்கு போதுமான நேரம் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்கள் அவசரமின்றி இந்த நடவடிக்கையில் பங்கேற்க நேரம் தேவை. இவ்வாறு அவர் விளக்கினார். ஆரம்பத்தில் காலை எட்டு மணி முதல் மாலை நான்கு மணி வரை பாடசாலைகளை இயக்க முன்மொழியப்பட்டதாக வெளிப்படுத்திய பிரதமர் அமரசூரிய இருப்பினும் பாடசாலை நேரத்தை அரை மணி நேரம் மட்டும் நீடிக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். போக்குவரத்து போன்ற பிற சிக்கல்களை கருத்தில் கொண்ட பின்னர் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவதற்கு அரசாங்கம் எவ்வித திட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை என வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜெயவர்தன தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கம் மீண்டும் வாகன இறக்குமதியை கட்டுப்படுத்துவது குறித்து பரிசீலித்து வருவதாக அண்மை காலமாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இதுவரையான காலப்பகுதியில் வாகன இறக்குமதிக்கு விதிக்கப்பட்ட வரிகளின் ஊடாக இருநூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமானம் ஈட்டப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிபம் மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அமெரிக்காவுடனான வர்த்தக பற்றாக்குறையை குறைக்கும் முயற்சியாக எரிபொருள் கொள்முதல் செய்வதற்கான டெண்டர் செயற்பாட்டில் யுஎஸ் வெஸ்ட் டெக்ஸ் இன்டர்மீடியட் கச்சா எண்ணெயை சேர்ப்பது குறித்து அரசாங்கம் தற்போது ஆலோசித்து வருகிறது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் முகாமைத்துவ பணிப்பாளர் மயூர நெதிகுமாரகே தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் இதனை உறுதிப்படுத்தினார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தரமைந்து புலமை பரிசில் பரீட்சை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடத்தப்பட உள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் A K S Indika Kumari Liyanage தெரிவித்தார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டு அவர் இதனை தெரிவித்தார். பாடசாலைக்கு மாணவர்களை தெரிவு செய்வதற்கும் புலமை பரிசில் வழங்குவதற்குமாக தரம் ஐந்து மாணவர்களுக்காக நடத்தப்படும் பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நேர அட்டவணை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இரண்டாம் வினாப்பத்திரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து நாற்பத்தைந்து மணி வரையும், முதலாம் வினாப்பத்திரம் பதினொன்று பதினைந்து மணி முதல் பனிரெண்டு பதினைந்து மணி வரை இடம்பெறவுள்ளது. மேற்படி பரீட்சை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகஸ்ட் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நாடளாவிய ரீதியில் இரண்டாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஏழு பரீட்சை நிலையங்களில் நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கொச்சியிலிருந்து மும்பைக்கு சென்ற ஏர் இந்தியா விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையை விட்டு விலகியதால் பரபரப்பு ஏற்பட்டது. எனினும் அசம்பாவிதம் எதுவுமின்றி விமானம் தரையிறக்கப்பட்டது. மும்பையில் கனமழை பெய்து வருகிறது. இந்த சூழலில் கொச்சியிலிருந்து மும்பை சென்ற ஏர் இந்தியா விமானம் தரையிறங்கும் போது ஓடுபாதையை விட்டு விலகிச் சென்றது. சுதாகரித்துக் கொண்ட விமானி விமானத்தை பாதுகாப்பான நிலைக்கு கொண்டு வந்தார். அசம்பாவிதம் எதுவுமின்றி விமானம் நிறுத்தப்பட்டது. ஓடுபாதையில் சிறிய சேதம் ஏற்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதுகுறித்து ஏர் இந்தியா விமான நிறுவன செய்தி தொடர்பாளர் தெரிவிக்கையில், விமானம் தரையிறங்கும் போது கனமழை காரணமாக ஓடுபாதையிலிருந்து விலகியது. எனினும் விமானி பாதுகாப்புடன் விமானத்தை தரையிறக்கினார். அனைத்து பயணிகளும் பணியாளர்களும் பாதுகாப்பாக உள்ளனர். விமானத்தில் ஆய்வு செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. சிறிய தாமதங்களை தவிர வேறு எவ்விதமான சேவைகளும் பாதிக்கப்படவில்லை. இவ்வாறு அவர் கூறினார். கடந்த சில தினங்களாக மும்பையில் கனமழை பெய்து வரும் நிலையில் விமானம் தரையிறங்கும் போது ஓடு பாதையை விட்டு விலகியதால் பயணிகள் அச்சமடைந்துள்ளனர். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். திடீரென்று ஏற்பட்ட தலைச்சுற்றல் காரணமாக அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. வைத்தியசாலையின் மருத்துவ அறிக்கையின்படி இன்று காலை நடைபயிற்சி செய்து கொண்டிருந்த போது ஸ்டாலினுக்கு திடீரென்று தலைச்சுற்றல் ஏற்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து அவர் சென்னை கிரீம்ஸ் சாலையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தலைச்சுற்றல் ஏற்பட்டமைக்கான காரணத்தை கண்டறிய தேவையான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.